அங்கே வடகொல்லியில் ஐயனார் கோயில்கிட்ட மதினூர் ஏரி இருக்குல்ல, மதினூர் ஏரி நிரம்பினாலும் நம்ம கொல்லி இருக்குல்ல, நம்ம கொல்லி அந்த கொல்லியில் ஏரி வெட்டினா அதில் தண்ணி நிற்கும். இவனுக்கு இப்போ தண்ணி இப்போ நம்மளால் விவசாயம் பண்ண முடியலனாலும் பக்கத்தில் இருக்கவன் பண்ணுவான். பக்கத்தில் இருக்கவனுக்கு நம்ம காசு கொடுத்து தண்ணி வாங்க வைக்கலாம். இந்த ஏரியில் ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி வாய்க்க வந்தால் காசு வேணும்னு சொன்னால் நீ காவக்காரனாக இருந்துட்டு நீ தண்ணி கொடுக்கலாம். இதை நினச்சி பாரு. இது கேட்கறதுக்கு விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் ஆனால் இதில் இதில் ஒரு இது இருக்குது. நினச்சி பாரேன்.
நீ நினைக்கிறப்ப இப்போ அவன் வடகொல்லை கேட்குறான், வடகொல்லையில் வேலை வாய்ப்பு நான் சோலார் இது வந்தானா வேலை கொடுப்பான்னு நீ நினைக்கிற. இப்போ வந்து நம்ம நம்மள்ட்ட அங்கே இருந்த ஏரி என்ன ஆகுறது, அங்கே இருந்த நிலம் என்ன ஆகுறது, ஏரியில் இருந்த மீன், அங்கே என்னென்ன அந்த பாம்பு, நம்ம உயிர் மயில், அங்கே இருந்த இப்போ எல்லாம் இருக்க உயிரெல்லாம் என்ன ஆகுதுன்னு யோசிக்க மாட்றான். அங்கே அந்த பனை மரம்லாம் எத்த எத்தனை வருஷமாக இருக்குது, திருப்ப அந்த பனை மரத்தை நட்டுற முடியுமா? அதனால் அந்த மண் எப்படி அந்த இடத்துலையே நீர் தங்கி இருக்குன்னுலாம் அவனுக்கு தெரியாது. சுற்றிலும் அவன் நிலத்தை கேட்குறான், அவன் வேலை வாய்ப்பு கொடுத்துருவான். ஆனால் அவன் இப்போ வேலை வாய்ப்பு கொடுக்குறான்னு வச்சுக்க, அது எப்படி என்ன பண்ணுவான் அவன்? இப்போ நான் முதல்ல இப்போ எதுக்கு சம்பாதிக்கிறேன்? என்கிட்ட சோறு இருக்குது, நான் ரெண்டு கொல்லி வச்சுருக்கேன், வடக்கும் கிழக்குன்னு. சோறு வேணுன்னா சோறு இருக்குது, நான் சோறு எனக்கு இருக்குது, நான் த அந்த த இதுக்காண்டி தான் சம்பாதிக்கணும்னு இருந்துச்சு. இப்போ என்கிட்ட வந்து சம்பாதிக்கிறான், என்கிட்ட சோறு இல்லை. இப்போ சம்பாரித்து நான் சோறு வாங்க போகிறேன், சோறுக்கு அரிசி வாங்க போகிறேன். நான் வேலைக்கு போது சம்பாரித்து சோறுக்கு அரிசி தான் வாங்க போகிறேன். ஏன்னா என்கிட்ட.